காலபைரவனின் ருத்ர தாண்டவத்தை காண்பீர் கலிசரைகள்.
நீ எக்குலத்தில பிறந்தவன்?
ம் ம்
நீ உபநயனம் செய்ய தகுதியானவனா?
ஓ, அது
மணி கையில ஏந்துவதற்கு தகுதியானவனா? சர்வேஸ்வரன்
கட்டளையிட்டால் அக்கட்டளையை நிறைவேற்றுவதே எனது கடமை.
கும்பாபிஷேகம் பண்ணின குருக்கள் நான் தான்.
ஆஹா.
தேவி உபாசகர் துறை ஆனந்த சங்கர குருக்கள்.
ம். துரை ஆனந்த சங்கர குருக்கள். ம்.
நான்
சொல்லுங்க.
தவறான வழிகளால வந்த குருக்கள் அல்லடா.
அப்ப எப்படி வந்தீங்கள்?
நீங்க முழு பேரும் எந்த குலத்தில் அவதரிச்சவர்கள் என்று உங்களை திரும்பி பாருங்கள்.
மற்றவையில
என்னுடைய கருமத்திலேயோ பணியிலேயோ தலையிடுவீர்களாக இருந்தால்
ம்.
இதற்கு பிறகும் நான் பொறுமையாக இருப்பேன் என்பது உறுதி அல்ல.
ஆஹா, உங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்கள. ம்.
உங்களுடைய கோயில் உங்களுடைய பணிகளில் நான் தலையிடுவதும் அல்ல.
ஆஹா ஆ ஆ.
நீ எக்குலத்தில பிறந்தவன்?
ம் ம்.
நீ உபநயனம் செய்ய தகுதியானவனா?
ஓ, அதுக்கும் தகுதி. ஆஹா.
இல்ல மணி கையில ஏந்துவதற்கு தகுதியானவனா என்பதை திரும்பி பார்.
ஓ ஓ ஓ.
நான்
எல்லாரும் பாருங்க.
அவதரித்த குலத்தின் கடமையை செய்து வருகிறேன்.
ஓ.
நான் செய்வது வசந்த மண்டப கும்பாபிஷேகம் மாத்திரமல்ல.
ம்.
எங்கு இறைவனை பிரதிஷ்டை பண்ண வேண்டும் என்று சர்வேஸ்வரன்
கட்டளையிட்டால் அக்கட்டளையை நிறைவேற்றுவதே எனது கடமை. இனிமேலும் இவ்வாறு நீங்கள் இந்த ட்விட்டரில் தேவையில்லாத பதிவுகளை வெளியிடுவீர்களாக இருந்தால் காலபைரவனின் ருத்ர தாண்டவத்தை காண்பீர் கலிசரைகள்.
சர்வேஸ்வரன் வந்து ஐயாக்குத்தான் அழைப்படுத்து எடுத்து சொல்கிறார், நீ இந்த இந்த வேலையில் செய், வசந்த மண்டப கும்பாபிஷேகத்தை மட்டும் நீ செய்யாமல் நீ மற்ற இதுகளெல்லாம் செய்யலாம், நீ எங்கெங்கே இதெல்லாம் சர்வேஸ்வரன் அழைப்படுத்தி சொல்லிட்டார் ஐயாக்கு. ஐயா தான் இதுன்றார். சரி, இந்த கதையில் இந்த பேஜில் எங்கே உங்களோட ஒழுக்கம் போயிட்டுது? ம்? உங்களோட ஒழுக்கத்துக்கான இல்லையே ஐயா. நான் அப்படி இப்படி அந்த குலம் இந்த குலம் எல்லாம் கதைக்கிறீங்க, உங்களோட ஒழுக்கத்துக்கான இல்லையே, எங்கே போட்டுது உங்களோட ஒழுக்கம்? மற்றது காலபைரவர் வந்து என்ன கோத்திரம் என்ன குலம்னு சொல்லி கேட்டுட்டு கத்துங்க ஐயா. கத்துங்கோ. நீங்கள் என்னதான் நீங்கள் எல்லாம் செய்ய போறீங்களோ தெரியல. உங்களை மாதிரியான கல் சடைகளையும் கழிவுகளையும் கொண்டு வந்து இந்த பூசைக்குள்ள கோயிலுக்குள்ள விட்டு எங்களோட சமயத்தை வந்து கேடு கெட்டதாக்கி போட்டீங்க. உங்களை மாதிரியான ஆட்களால் தான் இந்த சமய மாற்றம், மதம் மாற்றம் இதுகளெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் வேறு ஒருத்தரும் இல்லை, நீங்கள் தானப்பா, நீங்கள் தான். அவனவனை நீ அந்த ஜாதி இந்த ஜாதி, நீ அந்த குலம் இந்த குலம், நீ நூல் போடுறதுக்கு தகுதி இருக்கா, நீ மணி அடிக்க தகுதி இருக்கா, இப்படியெல்லாம் கேட்டு சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இப்படியான கேவலமான மனநிலை கொண்டு திரியிறீங்களே, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்கள் யாரப்பா? காலை வேற ஆட்டம் போடுவாராம். எவ்வளோ காலத்துக்கு இப்படி போட்டு ஆக்களை ஏமாற்ற போறீங்க? கேட்குறவனே தாண்டா நீங்கள் இப்படியே கத்தி கத்தி விரட்டி கொண்டு இப்படி இருக்க வேண்டியா, மற்றவனெல்லாம் அப்படி இப்படி இது நீங்கள் தான் நல்லாக்கள். நீங்கள் என்ன கிழிச்சான, நீங்கள் கதைச்சான, நீங்கள் கேவலமாக பேசினான, நீங்கள் சுரந்தவர். பூசி மொழுக வேண்டியா? நீங்கள் குடிச்சா என்ன வரிச்சா என்ன, இவரை சொல்லல பொதுவாக சொல்கிறேன். குடிச்சா என்ன வரிச்சா என்ன இதண்டா என்ன, ஓ அவர் குருக்கள் ஐயர். அந்த பரமசிவன் நீங்கள் சொன்னீங்களே, அந்த சர்வேஸ்வரன் காணாமல் இருக்கவில்லை, கண்டு கொண்டிருக்கின்றான். அந்த கண்டதின் செயல்பாடை அவனை ஒன்றொரு நாளைக்கு காட்டித்தான் ஆவான். அப்பொழுது உங்களுக்கு அதன் பயன் பலன் கிடைக்கும். நன்றி. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி.